அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஷ்-ஷாலிஹத்துர் ரைசானா. இஸ்லாம் ஒரு இனிய மருந்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பும் நிறைந்த அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். மனிதன் அல்லாஹ்விடம் சரணடைந்து தன் தேவைகளை கெஞ்சி துஆ கேட்கும்போது அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். துஆவும் ஒரு வணக்கமே. துஆ வணக்கம் மட்டுமல்லாது வணக்கத்தின் சத்தும் சாரமுமாகும். இன்றைக்கு மகத்தான ஒரு காலை துஆ பார்க்க போகிறோம். பொழுது புலரும் போது ஓதும் துஆ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைர ஹாதல் யௌமி ஃபத்ஹஹு வ நஷரஹு வ நூரஹு வ பரகாத்தஹு வஹுதஹு வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபீஹி வ ஷர்ரி மா பஹ்தஹு. பொருள்: நாங்கள் அதிகாலையை அடைந்தோம். அகிலத்தார் அனைவரின் இரட்சகனான அல்லாஹ்வுக்கே சகல ஆட்சிகளும் உரித்தானவை. யா அல்லாஹ், நான் உன்னிடம் இந்த நாளின் வெற்றியையும் உதவியையும் பிரகாசத்தையும் அபிவிருத்தியையும் நேர்வழியையும் இறைஞ்சுகிறேன். இன்னும் இதிலுள்ள தீங்கை விட்டும் அதற்கு பிறகு ஏற்படும் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடந்தால் அவர்களின் சுன்னத்துக்களை பின்பற்றியதோடு அல்லாஹுடைய திருப்தியையும் பெற்று ஈருலகிலும் வெற்றியடையலாம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்ல அமல்களை ஆற்றும் நற்பேற்றை நல்கி ஈருலகிலும் வெற்றியாளர்களின் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.